I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே? Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா?
ஹீரோவாக நடிச்சிட்டு வரும் விஜய் ஆண்டனியோட இசையமைப்புல வெளியாக உள்ள பூக்கி படத்தோட லவ் அட்வைஸ் பாடல் ரிலீஸ் ஆயிருக்கு. இசையமைப்பாளராக அறிமுகமான விஜய் ஆண்டனி இப்போ பாடகர், நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், இசையமைப்பாளர் என பல்வேறு பரிணாமங்கள்ல கலக்கிட்டு வர்றாரு. அவரோட தயாரிப்புல உருவாகி வர்ற படம் தான் பூக்கி. திரைப்படத்திற்கு விஜய் ஆண்டனியே இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல விஜய் ஆண்டனியோட சகோதரியின் மகன் அஜய் திஷான் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட லவ் அட்வைஸ் அப்படின்ற பாடல் ரிலீஸ் ஆயிருக்கு. 2K தலைமுறை காதலர்களின் ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகளை மையப்படுத்தி காமெடி கதைக்களத்துல இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கு.
லவ்வுல நீ உளுந்தா ஆரம்பம் நல்லா தான் இருக்கும். பிரேக்கப் பண்ணி பாரு, மூஞ்சி மொகரெல்லாம் தெரிக்கும். சேர்ந்து நீ சுத்தும் போது டைம் எல்லாம் ஜோராக பறக்கும். சிங்கிளா இருக்கும் போது சும்மா நின்னாலும் சறுக்கும். உன்னை நட்டாத்துல விட்டு புட்டு போகும்.
ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்துல தனுஷ் நடிச்சு வெளியான 3 திரைப்படம் தெலுங்கில் மீண்டும் ரீ ரிலீஸ் செய்யப்படுது. பிப்ரவரி மாசம் 6ஆம் தேதி இந்த ரீ ரிலீஸ் வெளியாகும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. 2012வது வருஷம் வெளியான 3 திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அனிருத் இசையமைப்புல வெளியான பாடல்கள் எல்லாமே பட்டி தொட்டி எங்கும் எதிரொலிச்சுது. இப்போ இந்த படத்தோட தெலுங்கு ரீ ரிலீஸ் வெளியாக இருப்பது ரசிகர்களை உற்சாகத்துல ஆழ்த்தியிருக்கு. இந்த படத்தை தெலுங்கு, ஹிந்தி மொழிகள்லையும் ரிலீஸ் பண்ணாங்க. ரசிகர்களிடையே இந்த படம் பெரும் வரவேற்பையும் பெற்றுச்சு. ஹாலிவுட்ல கார் ரேசிங்கை மையமாக வச்சு இயக்கப்பட்ட பிரபல திரைப்பட சீரீஸ் தான் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ். இதுவரைக்கும் இதுல 10 சீரீஸ் படங்கள் வெளியாகி உலக ரசிகர்களை உற்சாகத்துல ஆழ்த்தியிருக்கு. இந்த நிலையில இந்த திரைப்பட சீரீஸோட கடைசி பாகமான ஃபாஸ்ட் X2 படம் தற்போது உருவாகிட்டு வருது. 2027ஆம் வருஷம் ஏப்ரல் மாதத்துல இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. கடைசி பாகத்துல பிரபல கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ நடிச்சிருக்காரு. படப்பிடிப்புல ரொனால்டோ பங்கேற்கும் காட்சிகளோட புகைப்படங்கள் வெளியாகி வைரல் ஆகிட்டு இருக்கு.
நடிகர் அஜித் குமார் நடிப்புல வெளியாகி மாபெரும் ஹிட்டான மங்காத்தா திரைப்படம் இப்போ ரீ ரிலீஸ் செய்யப்பட இருக்கு. அந்த படத்தோட இயக்குனர் வெங்கட் பிரபு இது தொடர்பாக தன்னோட எக்ஸ் தளத்துல கிங் மேக்கர் என பதிவிட்டு ரசிகர்களை உற்சாகத்துல ஆழ்த்தியிருக்காரு. ஜனவரி மாசம் 23ஆம் தேதி மங்காத்தா படத்தோட ரீ ரிலீஸ் தேதி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. 2011வது வருஷம் நடிகர் அஜித், த்ரிஷா, அர்ஜுன் நடிப்புல வெளியான மங்காத்தா திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. பிரபல மலையாள நடிகரும் இயக்குனருமான நடிகர் ஸ்ரீனிவாசன் உடல்நல கோளாறு காரணமாக உயிரிழந்தார். அவருக்கு வயது 69. 1977ஆம் ஆண்டு மணிமுழக்கம் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமான அவர் 225 படங்களுக்கும் மேல நடிச்சிருக்காரு. மலையாளம், தமிழ் திரைப்படங்கள்ல நடிச்ச அவரு இயக்குனர், திரைக்கதை எழுத்தாளராகவும் இருந்தாரு. இவர் இயக்கிய பல படங்கள் மாநில மற்றும் தேசிய விருதுகளை பெற்றிருக்கு. நடிகர் ஸ்ரீனிவாசனின் மறைவுக்கு திரையுலக பிரமுகர்கள் ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. ஸ்ரீனிவாசன் மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்கிற நடிகர் ரஜினிகாந்த், அவர் ஒரு சிறந்த நடிகர்னோ மிகவும் நல்ல மனிதர்னோ அவரோட ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லியிருக்காரு.
நன்றி, வணக்கம்.